யூஸ் பண்ணலாம். அப்படியே நம்ம மாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இதை இப்படி ஊற்றி விட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். Hello friends, welcome to Sastika kitchen. நம்ம கிச்சனில் தினமாவு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தினமாவு வந்து முருகனுக்கு பிடிச்சமான நெய்வேத்தியத்தில் இதுவும் ஒன்று. இந்த சஷ்டி நேரங்களில் வந்து நம்ம தினமாவு செஞ்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த இதுக்கு வந்து இந்த தினை அரிசி எடுத்துருக்கோம். தினை அரிசியை வந்து நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருவோம். ஊற வச்சதுக்கப்புறம் இதை தண்ணி இல்லாமல் வடித்து அப்படியே நம்ம உணர வச்சு மாவாக ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணதுக்கப்புறம் வெறும் நம்ம தேன் மட்டும் விட்டு அந்த தேனும் தினமாவும் கலந்து நம்ம முருகனுக்கு வந்து நெய்வேத்தியமாக நம்ம கொடுக்கலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தினை அரிசியை வந்து நம்ம நல்லா ஊற வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு மணி நேரமாவது நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கிடுவோம். வடித்து எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு ஈர துணியில் வச்சு நம்ம உணர்த்தி விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இல்லை ஜாஸ்தியாக செஞ்சோம்னா நம்ம மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஈர துணியில் வச்சு உணர்த்தி விடுவோம். தினை அரிசியை இந்த மாதிரி நம்ம நல்லா கழுவி காய போட்டுருவோம். உங்களுக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு உணரட்டுவோம். உங்களுக்கு உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சிலேயே அரைக்கலாம், இல்லை மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிட்டு வந்துடலாம். லேசாக நம்ம வறுத்து எடுத்துட்டு தான் அரைக்கணும். நம்ம உணர போட்ட தினையை இந்த மாதிரி லேசாக கையில் ஈரம் ஒட்டினா போதும். இதை ஒரு வடைச்சட்டில் அப்படியே வறுத்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வறுக்கலாம். அந்த ஈரம் எல்லாம் நல்லா போக நல்லா படபடன்னு பொரியும் உங்களுக்கு. அந்த நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி கழுவி நம்ம வடி வடித்து நம்ம இந்த மாதிரி பதக்கும் போது மாவு வந்து நல்லா சுத்தமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த தினை மாவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தினை அரிசி நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். இப்படி சத்தம் வேற நல்லா படபடன்னு கேட்கும். இப்போ நம்ம இதை வந்து வேற ஒரு தட்டில் மாற்றிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கலரும் நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இதை மாற்றிட்டு அப்படியே ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மாவு நல்லா மிக்சியில் அரைச்சி நம்ம சலிச்சு எடுத்துட்டு நம்ம இடியாப்பம் தினை அரிசியில் இடியாப்பம் புட்டு எல்லாமே ரெடி பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு தினை மாவாக எடுத்துக்கலாம். மாவில் வந்து நம்ம நல்லா தேன் கலந்து அப்படியே முருகனுக்கு நெய்வேத்தியமாக நம்ம கொடுக்கலாம். தினை வறுத்து எடுத்தோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மிக்சியில் அரைச்ச மாவை நம்ம இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு தடவை போட்டு எடுத்தோம்னா மாவு தினை மாவு ரெடி ஆயிரும். இதை இந்த மாவு வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
தினமாவு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம்னா நாட்டு சக்கரை ஒரு கால் கப்பு எடுத்துக்கிடுவோம். தேன் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். நாட்டு சக்கரை வந்து நம்ம இனிப்பை பொறுத்து நம்ம தேவைப்பட தேவைப்படுறதை பொறுத்து தான் நம்ம நாட்டு சக்கரை சேர்க்குறோம். நாட்டு சக்கரை இல்லாட்டினாலும் வெறும் தேன் மட்டும் ஊற்றி கூட அப்படியே நம்ம லட்டு மாதிரி தயார் பண்ணி கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் கொடுக்குறதும் வெறும் தேன் மட்டும் நம்ம கலந்து கூட கொடுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவை வந்து இந்த மாவை தினை மாவை வச்சு நம்ம இடியாப்பம் பண்ணலாம். இதை வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம், நல்லா வாசம் வர்ற வரைக்கும். இந்த தினை மாவு தயாரிக்கிறதுக்கு வந்து மொதல் வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடுவோம். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்து நம்ம முந்திரி பருப்பு போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துட்டு அந்த தினை மாவையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிறோம். கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்துருச்சு. இதுலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த தினமாவே லேசாக அப்படியே வறுத்தரலாம். அடுப்பை வந்து குறைச்சே வச்சு வறுக்கலாம். நல்லா ஜம்முன்னு நல்லா வாசனையாக இருக்கும் இந்த தினை லட்டு. லைட்டாக நம்ம வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே கழுவி ஊற வச்சு வேறு வறுத்து எடுத்துடுறோம். இப்போ வேறு நம்ம வறுக்கும் போது நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள் நல்லா வறுத்துருச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம்னாவே நல்லா ஸ்மெல்லு நல்லா வாசனை நல்லா ஜம்முன்னு வருது. இப்போ வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு நம்ம அப்படியே மாவாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த தினை மாவுலேயே நமக்கு இந்த லைட்டாக அந்த சூடு இருக்க மேலே நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் சேர்த்துருவோம். நாட்டு சர்க்கரையை சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதுக்கடுத்து வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிடுவோம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு தேன் வந்து சேர்த்துருவோம். அந்த மாவு நல்லா ஈரப்பதம் ஆகிற வரைக்கும் தேன் ஊற்றிக்கிடுவோம். அந்த தேன் வாசனையோட ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேனும் தினமாவும் தேனும் தினமாவும் சேரும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், தினை மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இப்போ எடுத்து நம்ம அப்படி உருண்டை மாதிரி பிடிக்க வந்தால் பிடிக்க வரணும். பிடிக்க வந்தால் தான் கரெக்டான பதம் உங்களுக்கு தேனும் தினமாவும் சேர்ந்து கொடுக்குறது. இப்படி அழுத்தமாக பிடிச்சோம்னா அப்படி நல்லா உருண்டை லட்டு மாதிரி வரும், தினை லட்டு. இதை வந்து நம்ம லட்டாவும் யூஸ் பண்ணலாம், அப்படியே நம்ம மாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த இப்படி ஊற்றி விட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தேனும் தினமாவும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து தேனும் தினையும் பண்ணி கொடுக்கும்போது இந்த சஷ்டி காலங்களில் முருகனுக்கு உகந்த நாட்களில் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சத்தானதும் கூட. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஷ்டிகா கிச்சனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.